என் அன்பு பிள்ளையே, இன்று உனக்கு ஏற்பட்ட விஷயங்களை அவமானம் என்று கருதாதே. உன் மனதில் கபடம் இல்லை. உன் மனதிற்கு தெரியும் யார் உன்னை ஏமாற்றுகிறார்கள் என்று. அவர்களை உன் வாழ்வில் இருந்து சற்று நகர்த்தி வை. எதை வேண்டுமானாலும் பொறுத்து கொள்ளலாம், ஆனால் நம்பிக்கை துரோகத்தை மட்டும் பொறுத்து கொள்ள முடியாது குழந்தையே. அப்படி செய்த அவர்களை என் கையில் விட்டுவிடு. அவர்களுக்கு நல்ல பாடத்தை நான் கற்றுத் தருகின்றேன். நீ எதையும் வெளியே காட்டாதே. உனக்கான மிகப்பெரிய சொத்து நிம்மதித்தான். அதை மற்றவர்களுக்காக அதை செலவழிக்காதே. மதிப்பு மரியாதை மற்றவர்களுக்கு எப்படி கொடுக்க வேண்டும் என்பதை நான் அவர்கள் மொழியில் புரியும்படி செய்து காண்பிப்பேன். நீ அழாதே. இன்று உன் மனதில் ஏற்பட்ட காயம் என்பது என் மனதில் ஏற்பட்டதற்கு சமம் தங்கமே. அதை நான் எப்படி பந்தாடுகின்றேன் என்பதை மட்டும் நீ பார். நீயே புலம்புகிறா, நான் என்ன செய்தேன்? ஏன் என் வாழ்க்கையில் மட்டும் இவ்வளவு வலி? எல்லோரும் ஏன் என்னை வந்து காயப்படுத்துகின்றார்கள்? மற்றவர்கள் செய்த தவறு துரோகம் ஏன் சுற்றி இருப்பவர்களுக்கு தெரியவில்லை? அவர்கள் ஏன் என்னை குற்றவாளியாக பார்க்கிறார்கள்? அவர்கள் கண்களுக்கு தெரியவில்லையா எது உண்மை என்று புலம்புகிறாயே? ஆனால் அவர்களுக்கோ அதை அனுபவித்துத்தான் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது அவர்களுடைய விதி குழந்தையே. அதை நினைத்து கவலைப்படாதே. உன் வாழ்க்கை நீ வாழ்வதற்கு மற்றவர்களுக்காக யோசி, உதவி செய். மற்றவர்கள் கஷ்டத்தை நினைத்து வருந்து, மற்றவர்களுக்காக பிரார்த்தனை செய். ஆனால் உன் வாழ்க்கையை உனக்காக மட்டுமே நீ வாழ வேண்டும். நான் சொல்வதை உன்னால் புரிந்து கொள்ள முடிகிறதா? என் குழந்தை வைரம். அதனால் தான் உன்னை ஒரு வடிவம் கொண்டு வருவதற்கு செதுக்குகின்றேன். உனக்கு துணையாக நான் இருப்பேன் குழந்தையே. கலங்காமல் தைரியத்தோடு இரு. விதைத்த விதை அதன் காலத்தில் மண் பிளந்து முளைப்பது போல் செய்த தவம் என்றாவது ஒரு நாள் சுடர்விட்டு பற்றி எரியும். அதுவரை சிவமே விதியென சிவமே கதியென பணிந்து காத்திருப்பதே பிறவியின் கடன். காலத்தை குறை கூறாதே. நம்மை பற்றி நன்கு அறிந்திருந்தது காலம் மட்டுமே. ஆயிரம் வருத்தங்களின் பாரத்தை நீக்கக்கூடியது ஒரே ஒரு இதய சிரிப்பாகும். இதற்கீடான பொருள் உலகத்தின் எந்த சந்தையிலும் இல்லை குழந்தையே. சோதனையை கொடுத்த கடவுளுக்கு வெற்றியை கொடுக்க ஒரே ஒரு நொடி போதுமானது. தெளிவாக இரு. முயற்சியை கைவிடாதே. இலக்கில் கவனமாக இரு. பொய் பேசுபவருக்கு தண்டனை என்ன தெரியுமா? அவர் உண்மை பேசும்போது ஒருவரும் நம்ப மாட்டார்கள். இதுவே சிறப்பான தண்டனை. இலக்கணம் படித்தவன் யோசித்து பேசுவான். தலைக்கணம் பிடித்தவன் யோசிக்காமல் பேசுவான். சாதிக்க துடிக்கும் ஒவ்வொருவருக்கும் தன்னம்பிக்கையும் அதிகம், அவமானமும் அதிகம். ஏற்றுக்கொள்பவர்கள் மட்டும்தான் காலத்தாலும் வீழ்த்த முடியாத வரலாறு படைக்கின்றார்கள். கோடி பணம் நீ வைத்திருந்தாலும் நான் அழைக்காமல் நீ என்னை காண முடியாது குழந்தையே.
உன்னை அழைத்துவிட்டால் ஒரு ரூபாய் உன்னிடம் இல்லை என்றாலும் கூட உனக்கு தரிசனம் தராமல் என்னால் இருக்க முடியாது. எதிர்பார்ப்புகளே மனவேதனையின் வேர். ஒரு சின்ன கோபத்தினால் பேசிவிடும் வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். எதிரில் இருப்பவரின் மனநிலையை புரிந்து கொள்ளாமல் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் நிச்சயம் ஓர் இதயத்தை காயப்படுத்தும் குழந்தையே. மனிதனோ மதி வழியில், மதியோ விதி வழியில், விதியோ கர்ம வழியில், கர்மாவோ மனிதனின் கையில். அறிவாய், உணர்வாய், தெளிவாய். எந்த அளவு வலியை அனுபவிக்கின்றாயோ அந்த அளவு மிகப்பெரிய வளர்ச்சி அடைவாய். ஒருவரின் திறமை என்பது மற்றவரை காயப்படுத்தி சிரிப்பது அல்ல. தன்னுடைய காயத்தை மறைத்து கொண்டு மற்றவர்களை சிரிக்க வைப்பது தான் ஆகச் சிறந்த திறமை. ஒருவனுடைய வெற்றிக்கு முன்னால் வேண்டுமானால் பரிசும் பாராட்டும் இருக்கலாம். ஆனால் அவனுக்கு பின்னால் அவமானம், நிராகரிப்பு, தோல்விகள்தான் இருக்கும். கண்களை பார்த்து பேச பழகிக் கொள்ளுங்கள். வார்த்தைகளின் உண்மை தன்மையை கண்களால் மறைக்கவே முடியாது. சற்றென்று காட்டிக் கொடுத்துவிடும். அடுத்தவன் உனக்காக உன் வாழ்க்கையை வாழப்போவது இல்லை. உனக்கு கஷ்டம் வரும்போது அடுத்தவன் வந்து உதவப்போவதும் இல்லை. பிறகு ஏன் அடுத்தவன் என நினைப்பான் என்று யோசிக்கின்றாய். செய்வதை துணிந்து செய். ஆனால் அது நன்மையாக மட்டுமே இருக்க வேண்டும். முடியாது என்பதை பிறகு சிந்தி. எப்படி முடிப்பது என்பதை எப்பொழுதும் சிந்தித்துக் கொண்டே இரு. அப்பொழுதுதான் உன் வாழ்வில் வெற்றி நிச்சயம் குழந்தையே. நதி எப்படி நிற்காமல் எதையும் எதிர்பாராமல் ஓடிக்கொண்டே இருக்கின்றதோ அதேபோல் நீயும் வாழ்வில் அந்த நதியைப் போல ஓடிக்கொண்டே இரு. ஒரு நாள் வெற்றி உனக்காக ஓரிடத்தில் காத்திருக்கும் பெரிய கடலாக. உன் நன்றி மறந்தவர்களை எண்ணி நீ நிம்மதியை இழந்து விடாதே. உன் உதவியை மனிதன் மறந்து போகலாம். ஆனால் ஒருபோதும் தெய்வம் மறப்பதில்லை குழந்தையே. உன் வேதனை பலரை சிரிக்க வைக்கலாம். ஆனால் உன் சிரிப்பு ஒருவரை கூட வேதனைப்படுத்தக்கூடாது. அன்பு குழந்தையே, புறக்கணிக்கப்படும் போது பொங்கி எழு. போற்றப்படும் போது பொறுமையாக இரு. எமது இரும்பு கரம் கொண்டு என்னை சரணடைந்தவர்களை நான் காப்பேன். யான் கூறிய வாக்கை காப்பாற்ற முடியவில்லை என்றால் எமது பிராணனை விட்டு காப்பாற்றுவேன். இதனை மனதில் இருத்திக்கொள். முயற்சிக்கு முட்டுக்கட்டை போடுபவனின் முழு உருவம் இறைவன் தந்தும் ஜடமாக இராதே. இடம் வலம் முன்னே பின்னே பார். முடவன் கூட முயற்சியால் மகிழ்ச்சியாக வாழ்வதை பார். எதற்கும் தடையாக இருக்காதே. எதையும் எதிர்கொள்ள தயாராக இரு குழந்தையே. நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் துணையில்லை என்று கலங்காதே. உனக்காக ஏதோ ஒரு உருவில் உன்னுடன் துணையாக நான் இருப்பேன் குழந்தையே. படைப்பில் சிறந்தது மனித பிறவியே. பகுத்தறிவு என்னும் வரம் மனிதனுக்கு மட்டுமே கிடைத்துள்ளது. சவாரி செய்பவனுக்கு குதிரை பயன்படுவது போல உயிரை தாங்கும் வாகனமாக உடம்பு இருக்கின்றது. உயிர்கள் அனைத்தும் ஒன்றே. அவை வெவ்வேறு உருவத்தில் உலாவினாலும் கடவுளின் படைப்பே. தேவையானதை கடவுளிடம் இருந்து கேள். நிச்சயம் அவர் செவி சாய்ப்பார்.
நீ செய்வதை நம்பிக்கையோடும் நேர்மையோடும் செய். நீ நினைப்பது நடக்கும். உன் அருகில் இருந்து நான் நடக்க செய்வேன். கலங்காதே தங்கமே, பொறுமையாக இரு. தாமதங்கள் உன் வாழ்வில் தரமான அற்புதங்களை கொண்டு வரும். நான் இருக்கையில் பதட்டம் எதற்கு? நன்மையை மட்டுமே நான் செய்வேன். உன்னை தூக்கி நிறுத்த யாரும் வரப்போவது இல்லை. முயற்சி செய்து எழுந்து நில். உன் கவலைகள் அனைத்தும் சிதறி பொடி பொடியாகும். ஒருவன் வாழ்க்கையில் துன்பம் நேரும் பொழுது அவன் என்னை நம்பி கைகூப்பி வணங்கினால் அவனை மட்டுமல்ல, அவன் குடும்பத்தையே காப்பது எனது கடமையாகும். எது வந்தாலும் பெற்றுக்கொள், எது போனாலும் விட்டுவிடு. ஏனெனில் கொடுத்ததும் பெற்றுக்கொண்டதும் நான் மட்டுமே. தொடும் பொருளில் நம் கைரேகை பதிவது போல ஒவ்வொருவருடைய சொல்லிலும் செயலிலும் அவர் குணத்தின் ரேகை கண்டிப்பாக தெரியும். குழந்தையே, இந்த அப்பாவை விடாப்பிடியாக பிடித்து கொண்டுள்ளாய். பிறகு ஏன் இந்த மனக்குழப்பம்? உன்னை சோதிப்பேன், ஆனால் ஒருபோதும் கைவிட மாட்டேன். உனக்கான தேவைகளை அள்ளித்தரத்தான் போகின்றேன். குழந்தையே, அதற்கான தகுதியை நீ பெற வேண்டும் அல்லவா? அதனால் தான் இந்த பரீட்சைகள். மனம் கலங்காதே. எல்லாம் உன் தந்தையின் லீலைகள் தான் என்பதை உணர்ந்து அமைதி கொள். நான் இருக்கின்றேன் உனக்காக. தினமும் என் Sai சத்சரிதத்தை பாராயணம் செய். அதில் சொன்னபடி நடந்து பார். நிச்சயம் உன் வாழ்வில் மாற்றம் வரும். கலங்காதே. உன் தந்தை நான் இருக்கின்றேன். நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கும் காரியத்தில் நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும். வாழ்வில் சாதிக்கப் போகின்றாய். அதற்கான காலம் வந்துவிட்டது தங்கமே. உனது திறமை மீது நம்பிக்கை வை. நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைத்தான் வாழ்க்கை. வாழ்க்கை என்பது மற்றவர்களுடன் மகிழ்ச்சியாக வாழ்வது, மற்றவர்களின் மகிழ்ச்சியை பறிப்பது அல்ல. உன் சூழ்நிலையில் பணம் இல்லாமல் நீ தவிக்கலாம். ஆனால் நிச்சயம் உன் கடன் பிரச்சனையை முடியும் நேரத்தை நீ தொட்டுவிட்டாய். உன்னை ஒருபோதும் நிற்கதியாய் விடமாட்டேன் தங்கமே. எனது அருளால் உனக்கு நல்ல வழியை காண்பித்து உன் கரம் பிடித்து நானே உன்னை வழிநடத்துவேன். இனி உன் வாழ்வு நல்ல நலத்துடனும் மிக சிறப்பான எதிர்காலத்துடன் இருக்கும். மனித வாழ்வில் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தொடர்கதை. மனிதன் ஆழ்ந்து ஆராய்ந்து அவற்றை குறைக்கவோ போக்கவோ முடியும். கஷ்டங்களை போக்க எளிய வழி மகான்களை பற்றிக் கொள்வது. இதனினும் எளிது மகான்களுக்கெல்லாம் மகானாக சாய்பாபாவின் பாதங்களை பற்றிக் கொள்வது. நீ துவண்டு போகாதே. தந்தை நான் உனக்கு துணையிருக்கின்றேன். எதையெல்லாம் இழந்தாயோ அதை விட அதிகமாக உன்னை வந்து சேரும். நீ வாழ்வில் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியாக முன்னோக்கி செல்லும் காலம் மிக அருகில் வந்து கொண்டிருக்கின்றது குழந்தையே. எதையெல்லாம் நீ இழந்தாயோ அதை விட அதிகமாக உன்னை வந்து சேரும். நீ வாழ்வில் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியாக முன்னோக்கி செல்லும் காலம் மிக அருகில் வந்து கொண்டிருக்கின்றது. அதற்கான அறிகுறிகள் இப்போதில் இருந்தே நீ தெரிந்து கொண்டு வருவாய். கூடிய விரைவில் நீ சற்றும் எதிர்பார்க்காத ஒரு நல்ல செய்தியை கேட்பாய். நம்பிக்கைகளும் பிரார்த்தனைகளும் கண்ணுக்கு புலப்படாதவைகள், ஆனால் முடியாதவற்றையும் நடத்தி காட்டும் ஆற்றல் கொண்டவைகள் அவை. நாம் நாமாக இருப்போம். மற்றவர்களுக்கு நம்மை பிடிக்கவில்லை என்பது நம் பிரச்சனை அல்ல, அது அவர்களின் பிரச்சனை. முன்னேறி செல்லும் போது காதுகளை மூடிக்கொள். இல்லையெனில் உன் காதில் விழும் வார்த்தைகளாலேயே நீ வீழ்ந்து விடுவாய். தனியாக இருப்பது பலமல்ல குழந்தையே, அதுதான் பலமே. உன் மனம் உடைக்கப்படும் ஒவ்வொரு தருணமும் நினைவில் கொள். நீ செதுக்கப்படுகின்றாய், உருவாக்கப்படுகின்றாய். அதனால் வலிகளுக்கு நன்றி கூற பழகிக்கொள். புன்னகையுடன் அனைத்தையும் ஏற்றுக்கொள். வாழ்வில் நாம் சந்திக்கும் ஒவ்வொரு துன்பமும் நம்மை ஒரு படி மேலே ஏற்றிடவே வருகின்றன. சோர்ந்து போகாதே. கஷ்டங்களும் நிரந்தரமில்லை, கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரமில்லை. நிரந்தரமில்லாத உலகத்தில் காயங்களை நினைத்து கலங்காதே. இதுவும் கடந்து போகும். கவலைப்படாதே. உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. இனி நீ எதிர்பார்த்த மாதிரி உன் வாழ்வு அமையும். என்றும் எனது அருள் உனக்கும் உன் குடும்பத்திற்கும் உண்டு குழந்தையே. நீ நன்றாக இருப்பாய். தலையெழுத்து, முதல் எழுத்து, கோணல் எழுத்து, தலைவிதி என எல்லாம் தவிடு பொடி. என் திருவடியில், என் திருவடியை பற்றி கொண்ட உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? சத்திய பாதையில் பயணி. வைராகியத்துடன் நெஞ்சை நிமிர்த்தி நில். என் saiappa இருக்கின்றார். எனக்காக எதையும் செய்வார் என உன்னை வாழ வைப்பதே எனது தலையாய கடமையும் கூட. என் வைரமே, இதுவரை உன் மனதில் இருந்த வலி, துக்கம், தோல்விகளால் மனம் வெறுத்துப் போய் பரிதவித்தது எல்லாம் முடிவுறும். உன் உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்கும். எனது கண்களுக்குள் உன்னை வைத்திருக்கின்றேன். பின் ஏன் கலங்குகின்றாய்? எப்படிப்பட்ட பாதுகாப்பில் நீ இருக்கின்றாய் என்று நினைத்து சந்தோஷப்படு குழந்தையே. கலங்காதே. இன்னும் சிறிது காலம் பொறுமையாக இரு. உன்னுடைய வேண்டுதலை நான் நிறைவேற்றித் தருகின்றேன். உனது வாழ்க்கை நீ விரும்பியபடி அமையும். உனக்காக என் பாதுகைகள் கூட வேலை செய்கின்றது. மனதில் கவலை வேண்டாம். தைரியமாக இரு. நல்லது மட்டும் நடக்கும். நான் இருக்கின்றேன். உன்னுடைய கடந்த கால புண்ணியங்கள் நிறைய இருப்பதால் இங்கு நீ வந்திருக்கின்றா. எவன் ஒருவன் இந்த மசூதியில் காலடி எடுத்து வைக்கின்றானோ அவனுக்கு இம்மையிலும் மறுமையிலும் எந்த கெடுதலும் ஏற்படாது. கவலையை விடு தங்கமே. இன்று உன் துன்பங்களை நானே பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியை உனக்களிக்க உன் வீட்டிற்கே வருகின்றேன். நீ ஜெயிக்கப் போகின்றா. எக்காரணம் கொண்டும் நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியில் இருந்தும் விலக நினைக்காதே. உன்னுடைய எல்லா முயற்சியிலும் நான் துணை இருப்பேன். சிறிதளவும் கவலைக்கு இடம் கொடுக்காதே. எப்போதும் ஆனந்தம் நிரம்பியவராக இரு. மரணம் பற்றிய கவலை வேண்டாம், கவலையே வேண்டாம். அனைத்திற்கும் சாட்சியாக நான் இருக்கின்றேன். நம்பிக்கையோடு கேள், பொறுமையோடு காத்திரு. நீ கேட்டது கிடைக்கும், கிடைத்தது நிலைக்கும். இனி வரும் நாளெல்லாம் திருநாளே. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.